விக்கிரவாண்டி தேர்தல் ஆரம்பிச்சதே என்னமோ தெரியல, விக்கிரவாண்டி தேர்தல் முடித்த உடனே பெரிய பரபரப்பாக இருக்குது அப்படின்னா அது திமுகவும் நாம் தமிழரும் மோதும் அந்த களம் தாங்க. இன்னைக்கு சீமான் அந்த கலைஞரை பற்றிய பாடலை பாட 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 இங்கே திமுகவை சேர்ந்த எல்லோருக்கும் திமுகவுடைய ஆதரவாளர்களுக்கும் கோபம் கொப்பளித்து கொண்டு வருதுன்னு சொல்லலாம். இதுல தான் சுபவீர பாண்டியனை கோவப்பட்டு தன்னுடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. அந்த ஆதங்கத்தை சொல்லும் போது ஒரு சொன்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, சாட்டை துரைமுருகனுடைய மனைவிய முன்னொரு சமயத்துல சீமான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டார். அவர் ஏமாத்திட்டு தான் சாட்டை திருமணம் திரு சாட்டை துரைமுருகன் அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்தார். அந்த பெண் வந்து ஒரு விதவை. அது வந்து புதுக்கோட்டையில தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து சென்ற முத்துக்குமார்கார் பார்த்தீங்களா, அந்த முத்துக்குமாருடைய மனைவி தான் அவங்கன்னு சொல்லி அவங்களுடைய அந்தரங்களில் பேசியிருக்காரு. அந்தரங்கங்கள் உண்மையா பொய்யான்றது அடுத்த விஷயம். ஆனாலும் இவர் வந்து அந்தரங்களை பேச ஆரம்பிக்கும் போது, அதுவும் இல்லாமல் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் இருக்கிற அந்த பிரச்சனையை விஜயலட்சுமி விட்டு பேச விடுவேன்ற மாதிரி பல விஷயங்கள், அந்தரங்கமான விஷயங்களை ஃபுல்லாக வெளியே கொண்டு வருவேன்னு சொல்லி ரொம்ப தரமாக குறைவாக போய்க்கிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி அன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் தான் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி சுபவீரபாண்டியன் என்னத்தை புதுசாக கிளப்பி விடுறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். சுப வீரபாண்டியன் அப்படின்னாலே அவர் திமுகவுடைய ஆதரவாளர் அப்படிங்கிற விஷயம் தெரியும். அவர் ஒரு பெரியவர், பெரியார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு அவர் ஒரு மரியாதையோட போய்க்கிருக்கிற அவர் என்ன பண்றாருன்னா, கலைஞரை வந்து திட்டி பாடல் பாடுகிறார் சீமான். அது தெரிஞ்ச விஷயம். அந்த திட்டி பாட்டை பாடுறதை விட அது என்னுடைய பாட்டே கிடையாதுங்க, இது வந்து இணையதளத்தில் இருக்கிற பாட்டுன்னு சொல்லி சொல்லி பாடுறாரு. இருந்தாலும் யார் என்னமோ நீ பாடக்கூடாது நீ பாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சீமான் மீது விமர்சனத்தை வைக்கிறாங்க. இன்னைக்கு சீமான் பாட்டு பாடினாரு, விமர்சனம் வைக்கிறாங்க. நாளைக்கு அதிமுக சேர்ந்தவங்க பாட்டு போடுவாங்க, மற்ற கட்சிக்காரங்க பாட்டு பாடினா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு உடைய டார்கெட் அப்படின்னு பார்த்தா சீமான் தான். இப்போ சுப வீரபாண்டியன் என்ன சொல்றேன்னா, அவருடைய அந்தரங்கமான விஷயத்த ஒன்று சொல்றாரு. சீமான் ஏற்கனவே முன்னாடிலாம் என்ன பண்ணானா, நான் திருமணம் செய்தால் ஒரு விதவை பெண்ணை தான் திருமணம் செய்வேன் என்று சொல்லி பல நாட்களாக சொல்லிக்கிட்டே தெரிஞ்சாரு. ஆனால் வந்து அவரை வந்து விதவை பெண்ணை திருமணம் பண்ணல. அப்பதான் அவர் வந்து கட்சிக்குள்ளேயே நுழைய முடியாமல் இருந்தார். அப்ப தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் பேசி கொண்டிருந்த ஒரு நபர் அப்படின்னா அது புதுக்கோட்டையை சேர்ந்த முத்துக்குமார் அப்படிங்கிறவர் தான். அவர் வந்து தமிழ் தேசியம் வேண்டும் அப்படின்னு இருந்தாரு. அவருடைய சொந்த ஊர் அப்படின்னு பார்த்தா மதுரை தாங்க அவருடைய சொந்த ஊர். அந்த மதுரையிலேருந்து போய் புதுக்கோட்டையில இருந்துக்காரு. புதுக்கோட்டைக்கு அப்புறம் வந்து தமிழ் ஈழத்தின் மீது இருந்த பாசத்தினால என்ன பண்ணாருன்னா இலங்கைக்கு போய் ஈழத்துக்கு போய் ஈழத்தில் போய் பிரபாகரன் அவர்களோட சேர்ந்து போர் பயிற்சியெல்லாம் கற்றுட்டு வந்தார் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்கிறாங்க. அப்படி அவர் இருந்து மறுபடியும் தமிழகத்தில் இருக்கும்போது அவர் வந்து ஒரு படுகொலை செய்யப்படுகிறார். படுகொலை செய்யப்பட்ட பின்னாடி அவர் தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சீமான் முன்னெடுக்கிறார். அவர் கொண்டு வந்தது தான் தமிழ் தேசியம் முத்துக்குமார். முத்துக்குமாருக்கு அடுத்து சீமான் தான் அதை கையில் எடுத்து நான் தான் தமிழ் தேசியம்னு சொல்லி கட்சியை வளர்க்க ஆரம்பிக்கிறார். அப்படி வச்சு வ கட்சியை வளர்க்க ஆரம்பிக்கும் போது தான் நான் ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன்றார். அந்த விதவை பெண் யார் அப்படின்னா முத்துக்குமாருடைய மனைவியை தான் நான் திருமணம் செய்வேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் பிளான் போடுறாரு. அதுக்குள்ள இந்த சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்களா, அவருக்கு அவருக்கும் காம்பினேஷன், சீமானுக்கும் கா சாட்டை துரைமுருகனுக்கும் காம்பினேஷன். அதெல்லாம் என்ன பண்ணா சீ சாட்டை துரைமுருகன் போய் அந்த முத்துக்குமாருடைய மனைவியை போய் திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்ட பின்னாடி சீமான் என்ன செய்யுதுன்னு தெரியல. உடனே நான் வந்து ஈழப்பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வேன், ஈழத்து ஈழப்பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு அடுத்த வசனம் பேச ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம வைக்கலைங்க, சுப வீரபாண்டியன் சொல்றாரு. ஒரு அந்தரங்கமான விஷயம், இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கான ஒரு மறுப்போ ஏதோ வந்து இது வரைக்கும் தெரியல. இது வந்து அடுத்தவங்களுடைய பர்சனல் விஷயம். இது வரைக்கும் கலைஞருடைய பர்சனல் விஷயமோ இல்லை ஸ்டாலினுடைய பர்சனல் விஷயமோ இல்லை உதயநிதியுடைய பர்சனல் விஷயமோ இல்லை கனிமொழியுடைய பர்சனல் விஷயமோ இல்லை எடப்பாடியுடைய பர்சனல் விஷயம், யாருடைய பர்சனல் விஷயமும் பேசுவது தவறு. ஆனால் அந்த சுப வீரபாண்டியன் அப்படிங்கிறத வந்து ஒரு அந்தரங்கமான விஷயங்களை தான் ஒரு பேசுகிறாரு. ஏன்னா சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் அந்தரங்கமான விஷயம் இருக்குன்னு சொல்லி பல நாளாக வந்து அதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதே விஷயத்தை தான் இங்கே கொண்டு போறாரு. முத வந்து விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் பிரச்சனை கொண்டு வந்தாங்க. இப்போ சாட்டை துரைமுருகனையும் சீமானையும் எப்படி பிரிப்பது அப்படிங்கிறதுனால சாட்டை துரைமுருகனுடைய ஒய்ஃபை வந்து முன்னாடி சீமான் தான் திருமணம் செய்யணும்னு ஆசைப்பட்டார் அப்படிங்கிற விஷயத்தையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ சாட்டை துரைமுருகனுக்கும் சீமானுக்கும் ஒரு முடிச்சு போட்டு சண்டைகளுக்கு கூட பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் போனால் மறுபடியும் வந்து நான் விஜயலட்சுமியை கூட்டுக்கு வந்து சீமானுடைய அந்தரங்களை பேச விடுவியா அப்படிங்கிறாரு. பேச விடுவே அப்படின்னா அது சுப வீரபாண்டியன் வந்து கருத்து மூலம் வந்து அவர் வந்து பேசணும். இதே தான் சீமான் சொல்லுவாங்க, வா நீ நானும் வந்து பேசுவோம், கருத்தியல் முறையில் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சுப வீரபாண்டியன் அவர் வயசுக்கு அதுக்கும் கருத்தியல் முறையில் வந்து பேசாமல் நான் விஜயலட்சுமியை கூட்டுக்கு வந்து சீமானை பற்றி அந்தரங்கங்களை பேச விடுவேன்றார். அப்போ என்னன்னாக்கா ஒரு ஆளை வந்து இழிவுபடுத்தணும், ஒரு பெண்கள் மத்தியில் வந்து கேவலப்படுத்தணும், பெண்கள்லாம் பார்த்துட்டு இந்த ஆள் இப்படியா அப்படின்ற வந்தளவு ஒரு தரத்தை குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த சுப வீரபாண்டியன் செய்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். விஜயலட்சுமி கொடுக்க விஜயலட்சுமி வந்து ஏற்கனவே வந்து திடீர்னு வருவாங்க, திடீர்னு போவாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளாக காணோம்.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் வந்து ஆளை காணோம். இப்போ பாருங்களேன், சுப வீரபாண்டியன் சொல்லிட்டாருங்களா? சுப வீரபாண்டியன் சொன்ன உடனே இன்னும் இரண்டு மூணு நாளில் வந்து வந்துடுவாங்க. விஜயலட்சுமி வந்து மறுபடியும் சீமானை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. சீமான் வந்து எனக்கு ரெண்டு லட்ச ரூபா தரணுன்றாரு, தள்ள, அவர் என்ன இவரா அவரா இவரான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாள் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல, நீ வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அதை பேச வைக்கிறதுக்கான வேலைகள் சுப வீரபாண்டியன் செய்ய ஆரம்பிச்சிருவாரு அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியுது. ஏன்னா இங்கே வந்து கலைஞரை விமர்சிக்கும் போது அதனால் அவங்க விமர்சிக்க முடியாமல் கடைசி டார்கெட் பண்ணி இந்த பிரச்சனையை திசை திருப்புறதுக்கு விஜயலட்சுமியை கொண்டு வந்து மறுபடியும் களத்தில் இறக்க சுப வீரபாண்டியன் தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது.